ஹை ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் கமல் கசன் அவருடைய அப்கமிங் மூவி ஆனால் கே கஷ்ட் டூ தேர்ட்டி செவன் திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம் அங்கே வீடியோக்குள்ளே போகலாம் இந்த திரைப்படத்தில் மெயின் லீடராக பார்த்தீங்கன்னா நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் சார் நடிக்க போகிறாரு மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்க ஆக்ஷன் ட்ராமா மூவி படத்தோட டேரக்ட்ன்றது அன்பரி மாஸ்டர் அவர்கள் தான் இந்த படத்தை இயக்க போகிறாரு மியூசிக் டேரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம ஜி வி பிரகாஷ்குமார் சார் அவர்கள் தான் இந்த திரைப்படத்துக்கு இசை அமைக்க போகிறாரு அதுக்கப்புறம் வந்துனா படத்துக்கான ப்ரொடக்ஷன் கம்பெனியான ஆர்கே எஃப்ஐ வந்து படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போகிறதாக சொல்லி ஒரு சின்ன அனவுன்ஸ்மெண்ட் ப்ரோமோ லிஸ்ட் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க ப்ரோமோலானதாங்க இருந்துச்சு சரி இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா நீங்கள்லாம் வெயிட் பண்ணிருந்தேன் கே டூ தேர்ட்டி செவன் திரைப்படத்துக்கான பூஜை செருமோனி ஈவெண்ட்டை பார்த்தீங்கன்னா இந்த மோசம் லாஸ்ட் வீக்கை நம்ம எதிர்பார்க்கலாங்க அது மட்டும் இல்லைங்க படத்துக்கான ஷூட்டிங் அப்படியே கூடிய சீக்கிரம் அறிமுகப்படுத்திடுவாங்க வெயிட் பண்ணி பார்ப்போம் நீங்கள் இந்த கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் த்ரீ படத்துக்காண்டி எவ்வளோவா வெயிட் பண்ணியிருக்கீங்கன்னு மற்றும் உலக கமல்ஹாசன் சார் உடைய அப்கமிங் மூவிஸ் ஆனால் அப்படின்னு மரகா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி மேலே உள்ள பெல்லைக்கான கிளிக் கொடுத்து ஆள் கொடுங்க அப்போ தாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும் தேங்க்ஸ் சார் வாட்சிங் நெச்சில் சந்திப்போம் பாய்